தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு பூராடம் நட்சத்திரம் என்ன பலன் கிடைக்கும்? அதாவது இந்த இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மார்ச் மாதம் சனி மாற்றம் உங்களுக்கு நல்ல பலன் தருமா என்ற ஒரு நோக்கம்தான் இது. அப்போது நல்லபடியாக கேளுங்க, உங்களுக்கு நல்ல பலன் தான் சனீஸ்வரன் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதனால் முயற்சிகள் எந்த விதமாக நாம் பயன்படுத்தணும் என்ற ஒரு காரியத்தை தான் பேச போகிறோம். அதனால் ரொம்ப கவனமாக கேளுங்க, முழுமையாக கேளுங்க. இது கேட்கறதுனால தான் உங்களுக்கு ஒரு நல்ல வழி திறந்து கிடைக்கும் என்றுள்ளது சத்தியமான ஒரு காரியம், உண்மையான காரியமாகத்தான் இருக்குது. அதாவது இந்த இப்போ வந்து உங்களுக்கு ஏழரை ஆண்டு கால சனி எல்லாம் முடிந்து ஒரு அளவுக்கு அப்படி இருக்கிற ஒரு டைம், அதாவது ஒரு போன ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தை பற்றி பின்னாடி பார்த்தா எக்கச்சக்கமான பிரச்சனைகள் எல்லாம் மாட்டியிருப்பீங்க நீங்கள். ரொம்பவும் துன்பத்துக்கு மற்ற நட்சத்திரங்களை மாதிரி தான் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஆளாகி மற்றவங்களுக்கு நன்மை செய்து பணத்தை தொலைத்து உறவை தொலைத்து நம்ம நண்பர்களை தொலைத்து அப்படி எல்லாம் இருந்த ஒரு காலமாகத்தான் இருக்குது. என்ன சொன்னாலுமே யாருமே நம்பாத ஒரு காலமாகத்தான் இருந்தது. அது ஏனென்றால் சனீஸ்வரன் உங்களுக்கு ஏழரை ஆண்டு சனீஸ்வர பாவத்தில் இருந்ததுனால அவருக்கு எந்த விதமான நன்மைகளும் தனுசு ராசிக்கு செய்ய முடியாத ஒரு நிலைமை. செய்ய செய்ய விட்டாங்க, ஆனால் செய்ய அது முயற்சியை அவ்வளவும் கெடுத்து விட்டுக்கிட்டு இருந்து. ஏன்னா உங்களுக்கு குரு பகவானும் அதே மாதிரி தான் ராகு கேது என்ற கிரகங்களும் ரொம்ப மோசமான நிலைக்கு எந்த விதமான பலனும் கொடுக்க அனுவாதம் இல்லாமையே இருந்தாங்க. அதனால் உங்களுக்கு எந்த வித நல்ல பலனும் கிடைக்கல. நீங்கள் முயற்சி எடுக்கிறது எல்லாமே மற்றவங்க சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டு இருந்தீங்க. உங்ககிட்ட இந்த பணத்தை வாங்கி சாப்பிட்டவங்களே உங்களை முதுகில் குத்திட்டு போன ஒரு நிலைமைக்கு தான் நீங்கள் ஆளாகிட்டு இருந்தீங்க. கல்யாணமாகி புகுந்த வீட்டுக்கு போன பெண்கள் நிறைய பேர் துன்பத்துக்கு ஆளாயிட்டீங்க. வந்து ஏறுனா என் குடும்பமே நாசமாக போச்சு, உறவுகள் கெட்டு போச்சு, அந்த மாதிரி எல்லாம் கேட்டிருந்தேன். குழந்தைகள் இல்லாத அந்த ஒரு காரியத்தினால ரொம்ப தடுமாற்றத்தில் இருந்தீங்க. அது எல்லாமே இந்த சனியும் ராகு கேது அதே மாதிரி குரு பகவான் எல்லாமே உங்களுக்கு செய்த அந்த தீமைகள் தான். தீமைகள் இல்லைன்னு அது வந்து நல்ல ஒரு இடத்துல அல்ல இவங்க இருந்தது என்றதுனால தான் அந்த மாதிரி ஒரு பலன் உங்களுக்கு கிடைத்தது. அதனால் பூராடம் நட்சத்திரம் நிறைய பேர் வந்து ரியல் எஸ்டேட் மாதிரி உள்ள பிஸ்னஸ்ல எல்லாம் பணத்தை போன போட்டு ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. அங்கே எல்லாம் ஏமாற்றுக்காரன் அல்லது ஏமாற்றுக்காரி என்ற பெயரை கேட்டு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குக்கெல்லாம் வந்திருப்பீங்க சில பேர். அதனால் அந் அந்த ஒரு நிலைமைக்கு இருந்தாலும் கூடி எல்லாரும் யாரையும் ஏமாத்தலை, நான் ஏமாத்தலை, எல்லாருக்கும் திருப்பி கொடுக்கலான்னு தான் செஞ்சேன், ஆனால் மாட்டிக்கிட்டேன், அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தான் நீங்கள் இருந்தீங்க. ஆனால் சொன்னால் யாருமே புரியாத ஒரு நிலைமைக்கு ஆளாகிட்டீங்க. அதனால் இப்போது சனி பகவான் உங்களோட ராசிக்கு நாலாம் இடமான அர்த்தாஷ்டம சனி என்ற ஒரு பாவத்தில் தான் வாராரு. அதனால் தனு ராசியிலே பிறந்த எல்லாருமே த அந்த சனீஸ்வரனை கொஞ்சம் பயமாகத்தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சனீஸ்வரன் நமக்கு எப்போவுமே எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால நமக்கு எப்போவுமே பிரச்சனைகள் வரும் என்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வேணும். இது ஏன் அப்படி அவர் செய்கிறாருன்னா, சனி ஏழரை ஆண்டு சனி காலமெல்லாம் மாறி இப்போ வந்து அர்த்தாஷ்டமத்துக்கு மாறும். இருபத்தி ஒன்பதாம் தேதி அர்த்தாஷ்டமத்துக்கு மாறும்போது உங்களுக்கு முந்தி நடந்த காரியங்களை எல்லாமே மனசுக்குள்ளே போட்டுக்கிடணும் என்ன ஒரு எண்ணத்தை தான் அவர் கொடுக்குறாரு. ஏன்னா நான் உனக்கு கொடுத்த போதெல்லாம் நீ மற்றவங்களுக்காக உதவி நீயாக கெட்டு போன, நீ செஞ்ச நன்மைகள் யாருமே பார்த்துக்கவே இல்லை, உன்னை எதிரியாகவே நினச்சாங்க, உன்னை தூக்கி வெளியில் எறிஞ்சிட்டாங்க. எல்லாருமே சில பேர் வந்து உன் பேர்லேயே கேஸு கோர்ட்டு இப்படியெல்லாம் அலைய வச்சாங்க. உன் குடும்பத்தில் இருந்தவங்க கூட உன்னை தனித்து நிறுத்தி கேள்வியை கேட்டிருக்காங்க. நண்பர்கள் கூட சண்டைக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் நிலைமைக்கெல்லாம் ஆக்கியிருந்தாங்க என்ன ஒரு எண்ணம் நமக்கு உள்ளுக்கு வரணும்னு தான் சனீஸ்வரன் உங்களிடம் பேசுகிறாரு. அதனால இந்த ஒரு டைமு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு நல்ல பலன் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இதுவரை கொடுத்ததெல்லாம் இழ இழந்ததெல்லாம் நான் உனக்கு திருப்பி தரப்போறேன், ஆனால் நீ உன்னையே உணர வேண்டும் என்று தான் சொல்றாரு. உனக்காக நீ இந்த சேர்க்கையெல்லாம் சேர்க்கலாம் என்ற ஒரு எண்ணம் உனக்கு வந்து விட்டால் நான் உன் கூடயே இருக்கிறேன், உன்னை காப்பாற்றி விடுகிறேன், வழியை காட்டித்தாரேன், நீ அந்த இடத்திலேயே நீ ஏறி முன்னுக்கு வா என்று அவர் சொல்கிறாரு. அப்போது இங்கே வந்து முயற்சிகள் விடாமல் இருக்கணும், அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்று சனீஸ்வரன் சொல்கிறாரு. அப்போது இப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது, அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுதான். அதே மாதிரி நீங்கள் இந்த வேலையை விட்டு இன்னொரு வேலை செஞ்சால் என்ன என்ன நினச்சிப்பட்டு இருப்பீங்க. அப்போது இந்த வேலையை விட வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கிறது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இரண்டாவதாக நீங்கள் என்ன நினைத்தாயோ அந்த இடத்திலேயே உங்களுக்கு வேலை செய்யலாம். அப்போது எந்த விதமான ஒரு சப்ஸ்டிடியூட்டாக ஒரு ஒர்க்கு கூடி நீங்கள் பண்ணினா உங்களுக்கு ரெண்டு விதமான வெற்றியை கொடுக்கும் சனீஸ்வரன். அப்போது இப்போ வந்து நீங்கள் ஒரு மூணு மணிக்கூர் ஐந்து மணிக்கூர் உழைப்பு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் ஒரு எட்டு மணிக்கூர் உழைப்புக்கு மாற்றி வையுங்க. அந்த உழைப்பு உங்களுக்கு வெற்றிகரமான முடிவுக்கு வந்து சேரும்.
பணத்தை வெளியிலே விடாதீங்க. பணம் எப்போவாவது வெளியிடம் போயிட்டுன்னா அந்த பணம் இனிமே உங்களுக்கு எந்த விதமும் திருப்பி கிடைக்காது. அது கூட உணரணும். அப்போது இனிமேல் உங்களிடமிருந்து போகிற ஒரு பணமும் வெளியில் கிடைக்காது. நம்ம சாப்பிட்றதுக்காக செலவாக்குறது இல்லை, மற்றவங்களை உதவு நீங்கள் ஏமாந்த காரணம் ஒரு காலமும் அந்த பணம் உங்களை தேடி வராது. அதனால் இதுவரையும் உங்களை விட்டு போன பணம் எல்லாம் இந்த குரு பகவான் வரும்போது அந்த பணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு திருப்பி கிடைக்கத்தான் போகுது. அதே மாதிரி வேலை இடங்களில் முயற்சி பண்ணி ப்ரமோஷனுக்கெல்லாம் இருந்தவங்களுக்கும் அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும். அது கண்டிப்பாக நீங்களே வேண்டான்னு வச்சா கூட உங்களை தேடி வரும். இந்த ப்ரமோஷன் உனக்கு வந்திருக்கு, உன்னுடைய பேர் லிஸ்ட்டில் வந்திருக்கு, உனக்கு அது கிடைக்கும். கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். கல்யாணம் தாமதமாக இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி ஏழரை ஆண்டு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்த பெண்கள் அந்த குடும்பத்துக்குள்ள நிறைய கேள்விகளுக்கு பாத்திரமாகி இருந்திருப்பீங்க. அவங்களால கழுவி என்ன மலடு வந்து கேறு என் குடும்பமே நாசமாக போச்சு என்னெல்லாம் சொல்லிக்கிட்டெல்லாம் இருப்பாங்க நிறைய பேர். அப்போது அந்த மாதிரி இடத்துல ஆண்டவனே உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, குழந்தைய கொடுக்க போகிறாங்க. நீங்கள் உங்கள் குலதெய்வமான கோயிலுக்கு போங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க, நல்ல பலன் அம்மா கொடுப்பா, ஐயா கொடுப்பா. எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வணங்குங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் குடும்பத்தில் யோகீஸ்வரன் அப்படி ஒரு கடவுள் இருந்தால், யோகீஸ்வரன், முனீஸ்வரன் இப்படி எல்லாம் கடவுள்கள் உங்களுக்கு இருந்தால் அவரை முதல்ல கும்பிட்டுட்டு மற்றபடியான கடவுளை கும்பிடுங்க. உங்கள் குடும்பத்துக்கு உள்ளுக்கு இருக்கும் கடவுளை முதல்ல வணங்கினதுக்கு அப்புறம், முன்னோர்களை வணங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்கள் தான் எல்லா கடவுள்களுக்கும் காரணமாக இருக்கும். அவர் தான் சொல்லுவார், அவங்க தான் சொல்லுவாங்க, என்ன நினைக்காத வரைக்கும் அவங்களுக்கு அருள் கொடுக்காதே அவருங்க அவங்க கடவுள்கிட்ட பேசுவாங்க. அப்போ அந்த பேச்சு தான் கடவுள் கேட்கும். அதனால் நீங்கள் உங்கள் முன்னோர்களை முதல்ல நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு விளக்கு ஏற்றுறவங்களாக இருந்தால் வீட்டில் விளக்கு முன்னோர்களை நினச்சி ஏற்றி வையுங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கே. அப்படித்தான் சனி பகவான் சொல்கிறாரு. ரொம்பவும் நல்ல ஒரு காலம் வந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு. அதனால் பணம் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்து வையுங்க. கோடீஸ்வரனாக வாழணும் என்று ஆசைப்பட்டு அந்த பணத்தை சேர்த்து வையுங்க. அடுத்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள உங்களை ஆசைகளெல்லாம் நிறைவேறி அந்த மாதிரி வாழலாம். அது வரைக்கும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் பிச்சைக்காரனாக வாழ கற்றுக்கோங்க. ஏன்னா வெளியிடம் போகிற ஒரு பணமும் உங்களை தேடி வராது. பணம் இருக்கும்போது எல்லாருமே தேடி வருவாங்க. அதனால் உங்கள் ஆசைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக ஒன்றரை வருஷம் பணத்தை எல்லாம் சேர்த்து வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செலவாக்கி முன்னுக்கு வாங்க. காரு, வீடு, பங்களா எல்லாமே உங்களுக்கு வாங்கலாம். அதே மாதிரி நல்ல ஷாப்ஸ், ஷாப்ஸ் என்னென்னா உங்களுக்கு நல்ல கடை எல்லாம் போட்டு உங்களுக்கு நல்ல வியாபாரம் எல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு வா இது கிடைக்கும். திடீர்னு எதுலேயும் எடுத்து சாடாதீங்க. ஒன்றாமத்த காரியம். இப்போ வந்து ஜாமீன் போലുള്ള காரியத்தில் ரெண்டு பேர் சேர்ந்து ஜாமீனில் ஏதாவது பணமெல்லாம் கிடைக்கும், பேங்க் வழி கிடைக்கும், அந்த மாதிரி எண்ணத்துலையும் ஜாமீன் போடாதீங்க. அந்த பணத்தை எல்லாம் நீங்கள் தான் கட்ட வேண்டியதாக வரும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கான இருந்தால் கூடிய பணத்தை எடுத்து கொடுத்து நீங்கள் மீண்டும் ஒரு கேள்விக்கு ஆளாகக்கூடாது. அப்போது சனீஸ்வரன் உங்களுக்கு கொடுக்குற பாதைக்கு தான் நிற்கிறாரு. நீங்கள் கை கொடுத்து கூடவே போங்க, அவர் உங்களை தூக்கி விடுவார் என்று தான் எனக்கு சொல்ல முடியுது. ஏழரை ஆண்டு காலம் நான் உனக்கு கொடுத்த கஷ்டங்களை நீ உணர்ந்தால் நான் உனக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியிலேயே நான் இருக்கும்போது உன்னை நான் வெற்றிகரமான வாழ்வுக்கு நான் திருப்பி கொண்டு வருவேன். அது இது பொதுவாக சொன்னால் உண்மைதான் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் சனி கொடுத்தால் எடுக்க மாட்டார். சில ராசிக்குள்ளே இருந்தால் மட்டும், சில நட்சத்திரங்களில் இருந்தால் மட்டும்தான் அவங்க சனீஸ்வரன் நம்மளை கெடுப்பார். அதுவும் மற்ற கிரகங்களோட அந்த திருஷ்டி வந்துட்டு மோசமாக இருந்தால் நமக்கு அது மோசமாக இருக்கும். அதுவும் கூட பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை தான். இருந்தாலும் பொதுவாக இந்த பூராடத்துக்கு எப்பவுமே நல்ல ஒரு பலன் தான் காத்துக்கிட்டு இருக்கு. சந்தோஷமாக இருங்க, நல்லா வாழ கற்றுக்கோங்க. எல்லாருக்கும் நல்ல பலன் காத்துட்ருக்கு. சுபம்.